Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மீல் மேக்கர் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் மில்க் மேக்கர் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பபிள்ஸ் வந்ததும் மில்க் மேக்கரை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஆனதும் எல்லா மில்க் மேக்கரும் வெந்து மேலே பெருசாகிடும். பாருங்கள், இந்த மாதிரி பெருசாகிடுச்சு. அந்த சுடு தண்ணியை வந்து கீழே வடிகட்டிட்டு பச்சை தண்ணியில் 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி புழிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் புழிஞ்சு வச்சுக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்கணும். தண்ணி நல்லா சூடாக இருந்தால் தான் இந்த மாதிரி நல்லா வெந்து புசு புசுன்னு இருக்கும். இப்போ கிரேவி வைக்கிறதுக்கு வெங்காயம் 2, ஒரு தக்காளி, பச்சை மிளகா 2, கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிப்பு பார்க்கலாம். எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அன்னாசி, பட்டை இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கிறேன். இதையெல்லாம் தாளித்ததும் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வர்ற மாதிரி வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/2 டீஸ்பூன், அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி 1 தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப புளிப்பாயிட்டா மில்க் மேக்கரு சாப்பிட நல்லா இருக்காது. அதனால ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துருக்கேன். காரம் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா வந்து நல்லா அடி பிடிக்காமல் வேகிறதுக்காக 1/2 கிளாஸ் போல் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 கப் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நல்லா இது கொதித்ததுக்கப்புறம் நம்ம புளிஞ்சு வச்சுருந்த மில்க் மேக்கரை இதில் சேர்த்துக்கிறேன். மில்க் மேக்கர் சேர்த்ததுக்கப்புறம் 10 நிமிஷம் கிரேவிலேயே நல்லா வேகட்டும். இது நல்லா வேகிற டைமில் தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கிறேன். தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்க்குறப்ப அரைச்சிக்கோங்க. இப்போ தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். தேங்காய் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 10 மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க.
இப்போ கிரேவியும் கொஞ்சம் தண்ணி வந்து ட்ரையாக இருக்குது, வற்றி இருக்குது. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 5 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் இதில் வந்து லாஸ்ட்டாக இறக்க போகிற டைமில் கஸ்தூரி மீத்தி சேர்த்துக்கணும். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கஸ்தூரி மீத்தி சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். கிண்டி விடாதீங்க. கஸ்தூரி மீத்தி தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாதத்துக்கு, சப்பாத்திக்கெலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.